தவக்காலம் அருளின் காலத்துல 20வது நாள்ல நாம இருக்கிறோம். இன்றைக்கு துயரத்தில் துணை நின்ற அன்னை மரியாள் இந்த தலைப்புல நாம யோசிக்கலாம். இதற்கு முன்பு இந்த வாசகத்தை படிக்கிறேன் பாருங்க. இயேசு அவர், எனது உள்ளம் சாவு வரும் அளவுக்கு ஆழ் துயரம் கொண்டுள்ளது, நீங்கள் என்னோடு இங்கேயே தங்கி இருங்கள் என்று அவர்களிடம் கூறினார். சீடர்களை கூட்டிட்டு போனார் இல்லைங்களா? 3 சீடர்களை கூட்டிட்டு போனார். பிறகு அவர் சற்று அப்பால் சென்று முகம் குப்புற விழுந்து, என் தந்தையே, முடிந்தால் இந்த துன்ப கிண்ணம் என்னை விட்டு விலகட்டும் என்று அழுதார். சரிங்களா? மகன் இந்த சிலுவைகளை ஏற்றுக்கொண்டு குற்றங்களை ஏற்றுக்கொண்டு இறக்க போறாரு. அதற்கு முன்பு தூக்கம் இல்லாம நிம்மதி இல்லாம இந்த மகனோட வேதனை என்ன அப்படின்ட்டு இந்த அன்னை மரியாளுக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும். அவர் மட்டும் அன்னைக்கு நைட்டு போயிட்டு ப்ரேயர் பண்ணி முகம் குப்புற அழுந்திருக்க மாட்டார். அவரு தந்தை கடவுளை நோக்கி வேற ஒரு மலைக்கு ஏறி சென்று அங்க ப்ரேயர் பண்ணார் அப்படின்னா அன்னை மரியாள் நிச்சயமா உறங்காம உண்ணாம அழுது வீட்டுல முழந்தாள் படிக்கிட்டு ஜெபிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அன்னை மரியாள் துயரத்தில் துணை நின்றார்கள் அப்படின்னு இந்த டாபிக்கை பற்றி நான் யோசிக்கும் பொழுது பல தாய்மார்களின் நினைவு எனக்கு வந்தது. சின்னதுல ஒரு சின்னதா கரெக்ஷன் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயின் ஏறி ஓடி போகிற எத்தனையோ பிள்ளைங்க, அந்த பிள்ளை வர வரைக்கும் 20 வருடங்கள், 30 வருடங்கள், 40 வருடங்கள் சொல்லிட்டு அந்த பிள்ளைய நினைச்சு நினைச்சு அழுதுகிட்டு இருக்கிற அன்னைமார்கள். சின்னதா ஒரு வார்த்தை சொன்னா அம்மா அப்பாட்ட சொல்லாம எங்கேயாவது போயிடுவாங்க. காலையில இருந்து அந்த பிள்ளை வர வரைக்கும் அந்த குழந்தைக்காக அழுது தவிக்கிற இந்த தாய்மார்கள், தந்தைமார்களும் தான். இன்னொரு விஷயம், எனக்கு தெரிந்தவங்க, ரொம்ப தெரிந்தவங்க, அவங்களோட பொண்ணு அதாவது இந்த இடத்துக்கு தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம கிளம்பி போனாங்க. அதுக்காக அந்த தாய் அன்று இரவு முழுவதும் தூங்காமலேயே அந்த குழந்தை வருவாங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு வாசற்படியிலே உட்கார்ந்து இருந்ததா ஒரு முறை நான் சொல்ல கேள்விப்பட்டேன். அப்படி இல்லைன்னா கூட அக்கத்துல பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட எல்லாம் போய் கேட்பாங்க, என்னோட பொண்ணு ஏதாவது சொல்லிட்டு போச்சா, என்னோட பையன் ஏதாவது சொல்லிட்டு போனானா, என்கிட்ட கையில ஃபோன் இல்லை, கொஞ்சம் ஃபோன் பண்ணி கொடுங்களேன், எனக்கு வாட்ஸ்அப் இல்லை, பெரிய ஃபோன் என்கிட்ட இல்லை, இப்படி பிள்ளைங்க மேல வச்சிருக்கிற பாசத்தினால பைத்தியக்காரங்களா இருக்கிற பைத்தியக்காரவங்களா மாறி போன தன் நிலை இழந்து அந்த பிள்ளையவே நினைச்சிட்டு வாடுற எத்தனையோ பெற்றோரை நம்ம பார்த்துருக்குறோம். இந்த அன்னை மரியாளின் இதயம் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். ஆண்டவர் இயேசு மட்டும் குமரி குமரி அழுவல, தன்னோட பையனுக்கு இந்த நிலைமை நடக்க போதே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு தூங்காம அந்த குழந்தைய நினைச்சு எவ்வளவு அழுதுருப்பாங்க. ஆனாலும் கூட அப்படி அழுதுதுல என்ன தெரியுமா கொடுமையான ஒரு விஷயம், இந்த ஆளை எனக்கு யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுதளிக்கிறவங்க, இவன் தான் இயேசு அப்படின்னு சொல்லிட்டு காட்டி கொடுக்குறவங்க, இந்த நண்பர்களுக்கு கூட தானே என் பையன் இருந்தான், இந்த நண்பர்களுக்காக தானே உயிரையே கொடுக்க போறான்னு சொல்லிட்டு அதையும் நினைச்சு அன்னை மரியாள் இன்னும் அதிகமாக வேதனைப்பட்டிருப்பாங்க. இன்றைக்கு நம்மளோட பிள்ளைங்கள் நட்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, பெற்றோரையும் தாண்டி. அம்மா அப்பா வந்து யார்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்களோ, எது நல்லது இல்லை, அந்த பையன் அந்த பொண்ணு நல்லவங்க இல்லை அப்படின்னு சொன்னா கூட அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு அம்மா அப்பாவை உதறி தள்ளிட்டு அம்மா அப்பாவை வந்து தீய வார்த்தையில பேசிட்டு அவங்கள வந்து கண்டுக்காம இருக்கிற நிறைய பசங்கெல்லாம் உண்டு. ஆனா நாளைக்கு அவங்க சீரழிந்து போன பிறகு அதனால வேதனைப்படுறது இந்த தாய், பெற்றெடுத்த தாயும் தந்தையும் தான் வேதனைப்படுறாங்க. இன்றைக்கு நம்ம நாட்டில் உள்ள இளைய சமுதாயத்துக்காக நாம சிறப்பாக ஜெபிக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். காட்டி கொடுக்கிற எத்தனையோ நட்பு உண்டு, மறுதளிக்கிற நட்பு உண்டு, திருடிட்டு போகிற நட்பு உண்டு, ஏமாத்துற நட்பு உண்டு, பழி வாங்குற நட்பு உண்டு. இதெல்லாம் வந்து எந்த ஒரு புரிதலும் இல்லாம நட்பு அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்களை நம்பி ஏமாறுற எவ்வளவோ இளைஞர்கள், இவங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணணும். சிறப்பாக ஏதாவது பல காரணங்களுக்காக பெற்ற பிள்ளைகளை பிரிந்து உண்ணாம உறங்காம துக்கத்துல குமரி கொண்டிருக்கின்ற எத்தனையோ தாய்மார்கள், அவங்களுக்காக நம்ம சிறப்பாக ஜெபிக்கலாம். அன்னை மரியாள் அவங்களுக்கு ஆறுதல் தரட்டும். ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கட்டும். சந்திக்கலாம்.